அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவுங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமானது என்னைக்கு வருது, டைமிங் என்ன என்பது குறித்து நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தாங்கன்னா பார்த்து அந்த டைமிங் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்துட்டு இந்த முறை பயன்படுத்துங்க. உங்களுடைய விருப்பங்கள் யாவும் வந்து நிறைவேறும். இவை தவிர இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் முப்பதாம் தேதி, ஆவணி மாதத்தின் பதினாலாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை நாளாக இருக்குது இல்லையா? இந்த சனிக்கிழமை நாளில் நமக்கு இரவு ஒன்பது மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு மேலே ஆவணி மாதத்திற்குண்டான வளர்பிறை அஷ்டமி திதியானது தொடங்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி திதி வந்து ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் சனிக்கிழமை நாளில் இந்த அஷ்டமி திதி வரும்போது அது இன்னும் வந்து சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வரருடைய குருதா கால் கால பைரவர், சரிங்களா? அதனால் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் இதெல்லாம் நீங்கணும்னா நம்ம காலபைரவர் வழிபாடு செய்கிறது சிறப்பு. அதுவும் சனிக்கிழமை நாளில் செய்யும்போது இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் நமக்கு சூரிய உதயத்தின் போது நாளைக்கு தான் வந்து அஷ்டமி திதி இருக்கிறதுனால வழிபாடெல்லாம் நம்ம நாளைக்கு தான் பண்ணணும். ஆனால் இன்று இரவு தூங்குறதுக்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு எட்டு மிளகு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் இரவு ஒன்பது மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு மேலே தூங்குறதுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதன் மூலமாகவே உங்களுடைய கஷ்டங்கள் வந்து தீரும். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சகோதரிகள் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் ஒரு பத்து பேர் கமெண்ட் பண்ணாங்கன்னா ஒன்பது கமெண்ட் வந்து கடன் பிரச்சனை தீர்றதுக்கு பரிகாரம் சொல்லுங்கள், கடன் பிரச்சனை தீர்றதுக்கு பரிகாரம் சொல்லுங்கன்னே தான் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. நானும் நிறைய பரிகாரங்கள் கொடுத்துருக்கேன். அதில் நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்குது, ஒரு சிலருக்கு வந்துட்டு கிடைக்காமையும் இருக்குது. அந்த மாதிரி கிடைக்காம இருக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுவும் நான் சொல்கிற இந்த நேரத்தில் செய்யும்போது உங்களுக்கு கைமேல் பலன் நிச்சயம். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைத்ர முகூர்த்த நேரம். இது பார்த்திங்கன்னா சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் நம்ம யாருக்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்கக்கிட்ட ஒரு சிறு தொகையை நம்ம ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமோ அல்லது நேரில் போயிட்டோ கொடுக்கறது சீக்கிரமாகவே முழு கடனையும் அடைப்பதற்குண்டான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தரும். அப்படி ரெண்டுமே பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க ஒரு கிஃப்ட் கவர், மொய் கவர் மாதிரி வச்சுட்டு அதில் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ உங்களுடைய பேர், அந்த அமௌண்ட்டை எழுதிட்டு இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே ஒரு பத்து ரூபா நூறுரூவா இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டு வைக்கிறது சிறப்பு. இப்போ போட்டு வச்சு இந்த பணத்தை நீங்கள் எக்காரணத்தை கொண்டு செலவு பண்ணக்கூடாது. நீங்கள் எப்போ அவங்கக்கிட்ட கொஞ்சமாவது பணம் கொடுக்கலான்ட்டு போய் கையில் கொடுப்பீங்களோ அப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகையில் ஒரு நூறுரூபாய் குறைச்சிட்டு இந்த கவரில் இருக்கிற நூறுரூபாய் நீங்கள் சேர்த்து கொடுக்கறது சிறப்பு. இது குறித்து செய்முறை விளக்கத்தோடு நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே மைத்ர முகூர்த்த நேரம் ஃபாலோ பண்ணுறவங்க அந்த டைமில் எக்ஸ்ட்ராவாக ஒரு பத்து இருபது ரூபா வந்து போட்டு வச்சுருங்க. சரி, முதல்ல இந்த நேரம் எப்போ வருது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆவணி மாதத்தின் பதினைந்தாம் தேதி gnayitrukilamai அன்னைக்கு, அதாவது நாளைக்கு காலையில் பதினோரு மணி பதினாறு நிமிஷத்தில் இருந்து ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிஷம், பதினொன்று பதினாறுலேருந்து ஒரு மணி இருபத்தேழு நிமிஷம் இந்த நேரத்தில் தான் நமக்கு இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வந்து இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் அந்த கடன் தீர்க்கிற மாதிரி நேரில் கொடுக்கறது, கவரில் எடுத்து வைக்கிறது இதெல்லாம் வந்து பண்ணிவிடுங்க. இது கூட சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சுருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாளைக்கும் நமக்கு வந்து இந்த அஷ்டமி திதியானது இருக்குது, சரிங்களா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்குரிய நாள். அவர் தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவர். அதனால் அவரை மனசில் நம்ம நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை செய்யும்போது நமக்கு கடன் அடைப்பதற்கான பணம் வந்து கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையிலேருந்து நமக்கு பணவரவு உண்டாகும். அதன் மூலமாக நம்ம கடனை மிச்சமில்லாமல் அடைச்சி முடிச்சிடலாம். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மைத்திர முகூர்த்த நேரத்துக்குள்ளே செய்கிறது சிறப்பு. அப்போது நீங்கள் கையோட நான் சொன்ன மாதிரி கவரில் எடுத்து வைக்கிறதோ நேரில் கொடுக்குறதோ அதை பண்ணிவிட்டு அப்புறமே இதை பண்ணுங்கள். அப்போ தான் இதுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும், சரிங்களா? சரி, இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்ன, என்னென்ன ரூல்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். இப்போ பேங்க்கில் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை சாதாரண மனிதர்கள்கிட்ட வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, அது கடன்னே வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் நகை கடன் வாங்கியிருந்தாலும் அதையும் நீங்கள் அப்படியே வந்து எடுத்துக்கலாம். பணம் வாங்கின மாதிரி தான் அர்த்தம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் கணவர் பேரில் தான் கடன் இருக்குது, அவருக்கு பரிகாரங்கள் செய்கிறதுக்கு டைம் இல்லை, மேலும் நம்பிக்கை இல்லை, அவருக்காக நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அடுத்து பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, வீட்டில் வந்து நிறைய பேர் அசைவம் செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுங்கிற எண்ணிக்கையில் கல்லுப்பு வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த கல்லுப்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கை மேலே பலன் கொடுக்கும். எட்டுங்கிற எண்ணிக்கையில் ஏன் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி மற்றும் இன்னும் சில பல காரணங்கள் வந்து இருக்குது. அதனால் நம்ம இந்த எட்டுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறது தான் உங்களுக்கு கடன் பிரச்சனையை வந்து தீர்க்கும். கல்லுப்பு எப்படிங்க எண்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உப்பு ஜாடிக்குள்ளே கை விட்டு ஒரு கைப்பிடி எடுத்திங்கன்னா அதில் கொஞ்சம் பெருசு பெருசாக பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து இருக்கும், சரிங்களா? எல்லாமே சின்னதாக இருக்காது, ஓரளவுக்கு கண்ணில் தட்டுப்படுற மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். அந்த மாதிரி பெரிய பெரிய உப்பாக நீங்கள் ஒரு எட்டு உப்பு வந்து கையில் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இதுக்கு நீங்கள் புதுசாக கல்லுப்பு வச்சுருக்கீங்கன்னா அந்த பேக்கெட்லேருந்தும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு ஒரு சிலர் வந்து கல்லுப்பு வாங்கி வச்சுருப்பாங்க, அதுலேருந்தும் கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் உப்பு ஜாடியில் இருக்கிறதையே வந்து எடுத்துக்கோங்க.
அடுத்தது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரானது சில்வர், பிளாஸ்டிக்குன்னு எதுவாக வேணாலும் இருக்கலாம். இந்த தண்ணீரானது பைப்பில் வரக்கூடிய தண்ணீராக இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். அதாவது குடிக்கிற தண்ணீராக இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, ஏதாவது ஒரு தண்ணீர், சரிங்களா? நிறைய வந்து எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த உப்பு, இந்த தண்ணீர், இது ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த கல்லுப்பு வந்து வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் எட்டு கல்லுப்பையும் வச்சுக்கணும், சரிங்களா? முன்னாடி தண்ணி இருக்கணும். இப்போ வலது கையால் ஒவ்வொரு உப்பாக நீங்கள் எடுக்கணும். எடுக்கும்போது என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்லுப்பு எடுத்து முன்னாடி இருக்கிற தண்ணீரில் வந்து போட்டுருங்க. இப்போ உங்கள் கணவர் பேரில் தான் கடன் இருக்குது அப்படிங்கும்போது என்னுடைய கணவருடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணீரில் போடுங்க. மறுபடியும் இன்னொரு உப்பை வந்து எடுங்க, அதையும் இதே போல் சொல்லி இந்த தண்ணீரில் வந்து போடுங்க. இந்த உப்பு இடது கையில் இருக்கும். நீங்கள் வலது கையால் எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா பொறுமையாக இந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் போடணும். மொத்தம் எட்டு முறை வந்து கடன் பிரச்சனை தீரணும்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். எட்டு முறை கல்லுப்பு எடுத்து இந்த தண்ணீரில் வந்து போடுற மாதிரி இருக்கும். இப்போ இதை அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. இந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா இந்த தண்ணீரில் கரைய ஆரம்பிக்கும், சரிங்களா? இந்த கல்லுப்பு எப்படி கரையுதோ அதே போல் கழுத்து நெரிக்கும் அந்த கடன் பிரச்சனையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைய தொடங்கும். அதுவும் நான் சொன்ன மாதிரியே நீங்கள் இந்த டைமில் பணத்தை நேரில் கொடுக்கறதோ இல்லை ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணுறதோ இல்லை கவரில் எடுத்து வைக்கிறதோ பண்ணிவிட்டு இதை செய்யும்போது சீக்கிரமாகவே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு நூறு சதவீத வாய்ப்புகள் வந்து அதிகம். சரி, இப்போ இந்த உப்பெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வாஷ் பேசன் சிங்கில் எந்த ஒரு எச்சில் பாத்திரமும் இல்லாதப்போ சுத்தமாக இருக்கும்போது நீங்கள் அதை பைப்பை திருவி விட்டு அதை அப்படியே வந்துட்டு அதே ஃப்ளோலேயே நீங்கள் இதை ஊற்றி விட்டுறணும். அதன் பிறகு அந்த டம்ளரை கழுவிட்டு நீங்கள் ஆஸ் யூஸ்வல் எப்பவும் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். பொதுவாக இந்த பரிகாரத்தை gnayitrukilamai நாளில் செய்யும்போது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டவத்தமாக இன்றைக்கி, அதாவது இந்த gnayitrukilamai நாளில் நமக்கு இந்த மைத்ர முகூர்த்த நேரமும் சேர்ந்தே வந்திருக்கிறதுனால அற்புதமான பலன் கிடைக்கும். அதனால தான் சொன்னேன், இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த தடவை உங்களுக்கு மிஸ்ஸே ஆகாது, கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னுட்டு, சரிங்களா? நம்பிக்கையோடு செஞ்சு பலனடைங்க. மறக்காமல் அந்த சனிக்கிழமை இரவு எட்டு மிளகு சொல்லியிருக்கேன் பாருங்கள், அதையும் அவசியம் செஞ்சுருங்க. இது இன்னும் உங்களுக்கு கை மேலே பலனை கொடுத்துரும், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.